நீ படித்த ஒவ்வொரு எழுத்தும் ஏதோ ஒரு இடத்தில் உபயோகப்படுகிறது. அதேபோல் நீ செய்த நல்ல வேலை கூட ஏதோ ஒரு நாள் நல்லது செய்கிறது. ஆசை, இஷ்டம், அவசரம் என்பவை வாழ்வில் மனிதனுக்கு முக்கியமான ஆயுதங்கள். ஆசை மனிதனை பிரார்த்திக்கிறது. இஷ்டம் மனிதனை எதையும் செய்கிறது. அவசியம் மனிதனுக்கு பாடத்தை கற்றுத்தருகிறது. யாருக்கோ அடிமையாக இல்லாமல் நீயே உரிமையாளராக வேலை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் கனவுகள் நிஜமாகும். முன்காலுக்கு பொறுமை இல்லை, பின்காலுக்கு அவமானம் இல்லை. ஏனெனில் அந்த இரண்டு காலுக்கும் தெரியும், தங்கள் இடம் மாற ஒரு கணம் போதும். நீங்கள் ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு 100 ரூபாய் சம்பாதிப்பதற்கான அனுபவங்கள் தேட வேண்டும். 100 ரூபாய் வைத்துக்கொண்டு 1000 ரூபாய் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று யோசிக்கக்கூடாது. மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் எல்லாம் கஷ்டங்கள் இல்லாதவர்கள் என்று இல்லை. அவர்கள் கஷ்டங்களை கடந்து தன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி பழகி கொண்டவர்கள். இந்த உலகம் எப்படி இருக்குமோ பார்க்க கண்ணே தேவையில்லை, மனது இருந்தால் போதும். அதிகம் கேட்க வேண்டும், குறைவாக பேச வேண்டும். ஆனால் நாம் அதிகமாக பேசுகிறோம், குறைவாக கேட்கிறோம். இதுவே நமது பிரச்சனைகளுக்கு காரணங்கள். மனம் சொன்னது நாம் கேட்பது அல்ல, நாம் சொன்னது மனதை கேட்க வேண்டும். கீழே விழாமல் மேலே செல்ல முடியாது. கீழே விழுந்த ஒவ்வொரு தடவையும் மேலே முன்னோக்கி செல்லுங்கள். காலம் நம் கையில் இல்லை, ஆனால் மனமும் எண்ணமும் நடத்தைகள் மட்டும் நம் கையில் இருக்கும். குடும்பத்தை சேர்ந்தவன் தன் வாழ்க்கையில் எத்தனை வெற்றிகள் பெற்றாலும் எத்தனை கோடி சம்பாதித்தாலும் இறுதியில் ஒரு மனிதனாக ஓடிப்போவான், தனிமையில் இருப்பான். சண்டை இல்லாத தாம்பத்தியம் என்றால் குழப்பம் இல்லாமல் இருப்பது அல்ல, எத்தனை முறை சண்டை போட்டாலும் ஒன்றாக இருப்பது. உங்கள் இலக்கு எவ்வளவு உயரத்தில் உள்ளது, அதை சேரும் வழி மட்டும் உங்கள் காலுக்கு கீழே இருந்து தொடங்குகிறது. ஒரு பயணம் அது அப்படியே ஓடி போவதில்லை, அதிலிருந்து பல அனுபவங்கள் கற்றுத்தருகிறது. மகிழ்ச்சியாக இருப்பது என்றால் தனம் சொத்துக்கள் இருப்பது அல்ல, இருந்தாலும் நம்மை புரிந்து கொள்ளும் பந்தம் இருந்தாலே போதும். நல்ல புத்தி உள்ளவன் எதிரிகளுக்கு கூட நல்லது செய்வான். வாழ்வில் உங்கள் அடையாளம் எதுவென்றால் உங்கள் லட்சியத்தை வெற்றியாக்கி பதிவு செய்வதுதான். நீ அனைவருக்கும் பிடிக்கவில்லை என்றால் நீ அவர்கள் நடிப்பது போல் நடிக்கவில்லை என்று அர்த்தம். இது உங்களுடையது என்று இருந்தால் எங்கிருந்தாலும் அது உங்களை தேடி வரும். காதலாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி. பயந்து பயந்து தன் வாழ்க்கையை வாழ்கிறோம். இருட்டு என்றால் பயம், இவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பயம், வாழ்க்கையை நினைத்து பயம். வாழ்க்கை ஒரு முறை என்று புரிந்து கொண்டு இந்த பயத்தை நீக்கி உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து செல்லுங்கள். வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் ஒரே மனநிலையில் இருங்கள். வெற்றி பெற்றால் மக்கள் கொண்டாடுவார்கள், தோல்வி அடைந்தால் மக்கள் வெறுப்பார்கள். உன் வெற்றியை பதிவு செய், உன் தோல்வியை அனுபவமாக ஏற்றுக்கொள். இதுதான் வாழ்க்கை. உன் அனுபவமே சிறந்து வெற்றிக்கு வழிவகுக்கும்.
நீ அவசியம் என்றால் இந்த உலகம் உன்னை கொண்டாடுவார்கள். அவசியம் இல்லை என்றால் குப்பை தொட்டியில் தூக்கி எறிவார்கள். இதுதான் வாழ்க்கை. பயந்தால் சாதிக்க முடியாது. நீங்கள் நம்பினால் சாதிக்க முடியும். பயத்தை விட நம்பிக்கை பெரிது. இழந்ததை நினைத்து கொண்டு உட்கார்ந்தால் இருப்பதையும் இழந்து விடுவோம். கிளையில் இருந்து உதிர்ந்த பூக்கள் மீண்டும் ஒட்டி கொள்ளலாம். ஆனால் கிளை வலுவாக இருந்தால் மீண்டும் பூக்கும். கடவுள் ஆசைகளை நிறைவேற்றுகிறார். ஆனால் தேவைகளையும் பூர்த்தி செய்கிறார். உதவி செய்ததால் கடனாளியாகி விடுவோம் என்ற மாயையில் இருக்காதீர்கள். தேவை பூர்த்தியான பிறகு மனிதர்களிடம் பல மாற்றங்கள் வந்து அழகு பெருகும். ஒரு முறை அடிபட்டால்தான் தெரியும். ஒரு முறை அடிபட்டால்தான் தெரியும். தவறு செய்யும் போதுதான் தெரியும் இன்னும் எவ்வளவு கற்றுக்கொள்ள வேண்டும். தோற்ற பிறகுதான் ஜெயிப்பது எப்படி என்று தெரியும். அம்மாவிடம் அன்பாக பேசுங்கள். அப்பாவிடம் கண்ணியமாக பேசுங்கள். உங்கள் சகோதரியிடம் பேசுங்கள். தம்பியிடம் அதிகம் பேசாதே. குழந்தையை முத்தமிடுங்கள். கடவுளிடம் அமைதியாக பேசுங்கள். நண்பர்களுடன் மனம் திறந்து பேசுங்கள். எப்பொழுதும் யாரையும் புண்படுத்தாமல் பேசுங்கள். தேவையில்லாத பொருட்கள் வீட்டை சுமைப்படுத்தப்படுகின்றன. தேவையில்லாத எண்ணங்கள் நம் மனதை அழுத்துகிறது. கடல் தனக்குள் முத்து ரத்தினங்கள் மறைந்திருப்பதை யாரிடமும் சொல்வதில்லை. நேரம் வரும்போது அது அலைகள் அல்லது அலைகள் வடிவில் கரையை அடைகிறது. மனம் உள்ளவர்களுக்கும் அப்படித்தான். தங்களுடைய குணங்களை யாரிடமும் சொல்வதில்லை. நேரம் வரும்போது முத்து ரத்தினம் போல வெளிப்படும். ஒரு நிமிட அலட்சியம் தவறிவிட்ட வாய்ப்புகளுக்கு வாழ்நாள் மதிப்புடையதாக இருக்காது. உங்கள் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும்போது, உங்களிடம் நிறைய பணம் இருக்கும்போது நீங்கள் கடன் கேட்காமல் யாருக்கும் கொடுக்கிறீர்கள். அதே போல உங்கள் பொருளாதார நிலை சரியில்லாமல் மிகவும் சிரமப்படும் போது யாரிடமும் கேட்க வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். எந்த ஒரு நபரும் வயதாகும் போது அனுபவம் அதிகரிக்க வேண்டும் மற்றும் சிந்தனை மாற வேண்டும். நல்ல மற்றும் கெட்ட நடத்தைகளை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு இந்த சமுதாயத்தில் மரியாதையும் நல்ல அங்கீகாரமும் கிடைக்கும். இதயம் வலியால் நிரம்பினாலும் நாம் சிரிக்க வேண்டும். ஏனென்றால் நம் வலியை ரசிப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். வெற்றியாளர்கள் எப்பொழுதும் வெற்றியால் கட்டமைக்கப்படுவதில்லை. அவர்கள் தொடர்ந்து தங்கள் நம்பிக்கையை பேணுவதன் மூலம் கட்டப்பட்டவர்கள். உங்கள் சிறிய சிரமம் எப்படி வாழ்வது என்பதை உங்களுக்கு கற்றுத்தரும். யாரை நம்புவது என்பதை உங்கள் இழப்பு உங்களுக்கு கற்றுத்தரும்.
நீங்கள் வெல்லும் வரை உங்கள் கதை யாருக்கும் தேவையில்லை. யாரும் கேட்க மாட்டார்கள். உங்கள் கதையை யாரும் சொல்லவோ அல்லது கேட்கவோ முன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். மனைவி மட்டுமின்றி கணவனும் மனைவிக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருப்பவர் பெரியவர். உறவில் சுயநலம் இருக்கக்கூடாது. அனுசரித்து செல்லும் குணம் இருக்க வேண்டும். மனைவி படும் வேதனைகள் பெரிதானால் கணவன் தன் மனைவி குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக செய்யும் தியாகமும் பெரிது. யாருக்கும் குறையவில்லை. அதனால்தான் கணவன் மனைவி இருவரும் சமம் என்று கூறப்படுகிறது. உங்களிடம் எதுவும் இல்லாத போது நேர்மையாக இருங்கள். எல்லாம் இருக்கும்போது சாமானிய மக்களாக வாழுங்கள். ஆட்சியில் இருக்கும்போது அடக்கமாக இருங்கள். கோபமாக இருக்கும்போது பேசாதே. ஒரு மனிதனின் வாழ்க்கை ரயில் பயணம் போன்றது. ஆரம்பம் முதல் முடிவு வரை எவரும் ஏறுகிறார்கள். அவர்கள் சந்தித்து நடுவில் சென்று விடுகிறார்கள். ஆனால் நம் உள்ளத்தின் தைரியம் மட்டுமே இறுதி வரை துணையாக இருக்கும். சும்மா இருந்துவிட்டு பெண்களின் சம்பாத்தியத்தில் வாழ்கிறார். பெற்றோரை மோசமாக அடிக்கும் ஆணை ஒரு பெண்ணுக்கு பிடிக்காது. அத்தகைய நபர் அவள் வெறுக்கிறாள். பொறுப்பில்லாமல் பிரச்சனையை கேட்காதீர்கள். ஆழம் தெரியாமல் அறிவுரை கூறாதீர்கள். ராவனுக்கு ஸ்ரீராமனையும் கம்சனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணரையும் பிடிக்கவில்லை. எல்லோராலும் விரும்பப்படும்படி வாழ விரும்புவதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. எத்தனை முறை விஷத்தை ஊற்றினாலும் அது அமிர்தமாகாது. உங்களை புரிந்து கொள்ள முடியாதவர்களுடன் எவ்வளவு சொன்னாலும் சரி. தேனீ அமிர்தத்தை ருசிப்பது போல நாம் செய்யும் செயலை ருசித்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நாம் பிறருடைய மகிழ்ச்சியை விரும்பினால் கடவுள் நம் மகிழ்ச்சியை விரும்புகிறார். நம் எண்ணங்கள் ஒரு தொற்று நோய் போன்றது. எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பித்தால் நாம் எதிர்மறையாக மாறுவோம். அதுபோல நேர்மையாக சிந்திக்க ஆரம்பித்தால் நேர்மையாக மாறுவோம். போராடினால் சிங்கத்துடன் போராடுங்கள். இறந்தாலும் இருந்தாலும் வீரனாக இருங்கள். பன்றியுடன் போராடாதே. பணம் இல்லையெனில் வீட்டில் மதிப்பு இருக்காது. ஒரு காலத்தில் குணம் பார்த்து பழகினார்கள் மனிதர்கள். ஆனால் இப்பொழுது பணம் பார்த்து அருகில் வருகிறார்கள்.